Praise the Lord. இன்றைக்கான வேத வார்த்தை யோசுவா 3:5. இதுல யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். ஏன் இந்த வசனம் சொல்றார், எந்த சூழ்நிலையில சொல்றார் அப்படின்னு சொன்னா, எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு செல்வதற்கு முன்பாக அநேக தடைகள் அவங்களுக்கு வருது. இந்த இடத்துல யோர்தான் நதி அவங்களுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கு. இந்த தடையை அவர்கள் தாண்டி போகணும் அப்படின்னு சொன்னா அதற்கு சொல்லப்படுகிற ஒரு வசனம் தான் இந்த வசனம். இன்னைக்கு உங்களை நீங்க பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, நாளைக்கு நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் நடுவுல ஒரு அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்றாரு. அதே போல ஜனங்கள் அன்றைய தினம் அவர்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள். என்ன ஆச்சுன்னா, யோசுவா 3:16 மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படி குவியலா குவிந்ததுனால ஜனங்கள் ஈஸியா அதை தாண்டி போயிட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஏதோ ஒரு சில காரியங்கள் தடையாவே இருந்துகிட்டு இருக்கு. நான் ஏன் இன்னும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளல, எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சரி செய்ய வேண்டிய காரியம் ஏதோ இருக்கு. நீங்க தேவ சமூகத்துல அமர்ந்து என்னை பரிசுத்தம் பண்ணுங்க, நான் சரி செய்ய வேண்டிய காரியத்தை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் காரியத்தை நீங்க சீர்படுத்தும் பொழுது, ஆண்டவர் கையில ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை பரிசுத்தம் பண்ணுவார். பரிசுத்தம் பண்ணுவார் என்பது மட்டுமல்ல, எந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு தடையா இருக்கிறதோ அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு தருவார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால ஆண்டவர் சமூகத்துல போய் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். God bless you all.